பொதுவாகவே புத்தகம் படிக்கிறது ஒரு நல்ல விஷயம் தாங்க. ஆனால் ஒரு சில புத்தகம் வந்து படிக்கவே கூடாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மர்மமாகவும் ஒரு மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட மர்மமான புக்கு வந்து இன்னமும் இருக்குங்க. codex gigas அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குங்க. இதுக்கு ஒரு பெயரும் வைக்கப்பட்டிருக்கு, டெவில் பைபிள். இப்படி பெயர் வைக்கப்பட்ட அந்த புத்தகம் வந்து மூணு அடி உயரமும் நூற்றி இருபத்தஞ்சு கிலோ எடை கொண்டதாக அமைஞ்சிருக்குங்க. இப்படி உருவாக்கப்பட்ட அந்த புத்தகம் வந்து ஸ்வீடன் நாட்டில் இருக்கிற ஒரு நேஷனல் லைப்ரரியில் பாதுகாத்து வராங்க. இப்படி இந்த புத்தகத்துக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. அது வரலாறு என்னன்னா, இந்த பதிமூணாம் நூற்றாண்டு காலத்தில் இப்போ இருக்கிற அந்த செக் குடியரசு பகுதியில் வந்து ஹெர்மன் சொல்லிட்டு ஒரு துறவி வந்து வாழ்ந்து வந்திருக்கிறாரு. இவர் வந்து திருச்சபைக்கு எதிராக சில பாவங்கள் பண்ணியிருக்கிறாருங்க. இதெல்லாம் வந்து கண்டிச்சு இந்த மூத்த துறவியான இவங்க என்ன பண்ணிட்டாரு, இவங்க ஒரு தண்டனை கொடுக்கறதுக்காக நாலு பக்கமும் சுவர் எழுப்பி இவர் மூடப்பட்டு இதை தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணியிருந்தாரு இந்த மூத்த துறவி. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்குறேன், இதுக்கு மேலே இந்த தப்பு நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாரு. இருந்தாலும் இந்த இவர் ஒரு நிபந்தனையில் ஒரு வாய்ப்பும் கொடுக்குறாருங்க இவருக்கு. அது என்னன்னா, அன்னைக்கு இருக்கிற அந்த சூழ்நிலையில எல்லா விதமான அறிவுத்திறமான ஒரு நாலேஜை வந்து ஒரே நாளில் ஒரு புத்தகமாக நீ ரெடி பண்ணி கொடுக்கணும், ஒரே இரவுலேயே ரெடி பண்ணி கொடுக்கணும். இப்படி ரெடி பண்ணி கொடுத்துட்டுனா உனக்கு வந்து நான் விடுதலை பண்ணிடுறேன் அப்படி ஒரு விஷயத்த சொன்னார். உடனே இவரும் என்ன பண்ணிட்டாரு, நம்ம ஒரே நாளில் ரெடி பண்ணுறதுக்காக சாத்தானை அழைச்சாருங்க. சாத்தானும் வந்து இவங்க வந்து உதவி பண்ணி இவங்க ஒரே நாளே எழுதி முடிச்சாரு இந்த ஒரு புத்தகத்தை. இதுக்கு கைமாறா அந்த சாத்தான் வந்து ஒரு ஒப்பந்தம் போடுதுங்க. அது என்னன்னா, நான் உடம்புக்குள்ள இருந்தேன்னா நான் உனக்கு இந்த ஹெல்ப் பண்றேன், நான் கண்டிப்பா நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையும் போடுது. இந்த நிபந்தனையில சரின்னு சொல்லிட்டு தான் இந்த புத்தகத்தை எழுதி முடிக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். இப்படி இந்த உருவாக்கப்பட்ட இந்த புத்தகம் வந்து இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த புத்தகத்தை ஒரே நாள்ல ஒரே இரவுல ஒரு ஆள் மட்டும்தான் அதில் எழுதிருக்கிறாங்க, ஒருத்தர் கைப்பட தான் இதை எழுதிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் உறுதியும் படுத்துறாங்க இந்த வரலாற்று ஆய்வாளர்கள்.